Hi friends, welcome to Devi Kitchen daily recipes. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் நல்லா காரசாரமாக தக்காளி தொக்கு தாங்க பண்ண போகிறோம். தக்காளி தொக்கு, கடையல் எது வேணாலும் சொல்லலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே சிம்பிளாக குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுக்க போகிறோம். சீக்கிரமாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த தக்காளி கடையல் பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் விட்டு செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதோட கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்து பண்ணும்போது நல்லா வாசமாக இருக்கும். தக்காளி கடையல் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட சின்ன வெங்காயம் தான் சேர்த்து பண்ண போகிறோம். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா முழுசாக வதங்க வேண்டாம். ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதோட தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக அஞ்சுலேருந்து ஆறு தக்காளி சேர்த்துருக்கேன். ரஃபாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதோட தக்காளி வேகிற அளவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். இதோட பார்த்திங்கன்னா நாலு பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் சேர்க்கும் போது தக்காளி கடையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி நல்லா கலந்து விட்டால் போதும். ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூனு க கொஞ்சம் கம்மியாகவே நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை மிளகாய், வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த காரமே போதுன்னா அப்படியே விட்டுறலாம். நான் வந்து கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறேன். ஒரு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவே நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். கரெக்டாக ஒரு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு தக்காளி. ஒரு விசில் தான் விட்டு எடுத்திருக்கேன் நான். இந்த மாதிரி மத்து இல்லைன்னா அந்த மாதிரி மேஷர் வச்சுட்டு நல்லா கடைஞ்சி கடைஞ்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா ஃபைனாக நல்லா மைய கடைஞ்சிக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம்.
ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய் வாசத்தோடு நல்லாயிருக்கும். நல்லா சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸோடு சாப்பிட்றதுக்கு நல்லா சுட சுட சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இந்த கடையல் பார்த்திங்கன்னா தோசை இட்லிக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தக்காளி கடையல் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்ததுன்னு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. Bye.